கண்டிப்பா வரும். அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு
கோயில்ல இருப்பாரு.
ஒத்தக்காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியான். நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றோம். அறநூறு வருஷம் சீமக்கருவ உடமரம் தான் படுக்க மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் எங்கள் ஊர் கள்ளிச்சேரியில் மந்தலை. அந்த கள்ளிச்சேரி கிராமத்தையே காத்து கொண்டு என்னை நாடு பூரா பேர் வாங்க வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, கொஞ்ச நேரம் இந்த மினிக்கூர் கிராமத்தில் நான் இன்னும் போலடா, நான் இங்கே தான்டா இருக்கேன், இந்த மக்களை கைகால சுகத்தோடு நான் காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ ஆடி இந்த ஊருக்கு நல்லருள் கூறி நீ உன் எல்லைக்கு போ. எக்கோவை
எக்கோவைங்கண்ணே.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிரிப்பழகி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் மினிக்கு ஒரு கிராமத்தில எந்திரி அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த மினிக்கூர் ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கினாப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கும்பிட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குடிக்க ஊரலில்லே ஆதி பாட்டெங்காலத்துல இந்த மினிக்கு ஒரு கிராமத்துல குடிக்க ஊரலில்லே உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கோடி ஏக்குறேன் பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கு இந்த வாரிசுகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன முப்பாட்டேன் கும்பிட்ட சாமி மம்மாண்டு போயிருமுன்னு ஆதி நாளையில நம்ம கிளவி நம்மளை எப்படியெல்லாம் வளர்த்தா தெரியுமா? பனிரெண்டு வருஷம் பனிரெண்டு வருஷம் மினிக்கியூர்ல பாரா மழை இல்லை. இந்த திருச்சி நாடு பஞ்சம் போகுது. அப்ப மினிக்கியூர்ல நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல தலைமையனுக்கு சாமி இறங்கிட்டா உலுக்கி ஆடையில கிழக்க மினிக்கியூர்ல குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே மினிக்கியூர்ல இருக்கிற சாமிக்கு வீரம் பத்தலே. இந்த சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவனும் கிழவியும் மினிக்கு ஒரு சாமிக்கெல்லாம் இந்த சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயில கால ரெண்டு ஊட்டியே. அப்ப கணத்த வார ஏத்தி என் காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா. வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே மதுரை தெரு முட்டி விதிக்கும். அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி மினிக்கூர்ல இருக்க சாமிக்கெல்லாம் பூப்பாரம் தானேத்தி ஒத்த கடை மதுரை ஒத்த கடை வழியின் வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் வேண்டிய மினிக்கு ஒரு கருப்பனை காணாமடா
ஓடி.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். மினிக்கு ஒரு கருப்பை எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. ஆயிரம் பாட்டில் சாராயம்.
அப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டில் சாராயம் என் பாண்டி முனி உனக்கு அடி நாக்குக்கு பத்தாத பூ.
ஐயோ
இன்னைக்கு மூவாயிரம் பாட்டில் சாராயம் என் சீமையா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதடா. இன்னைக்கு மினிக்கு ஊர்ல சுருட்டு வாட அடிக்குதம்பு, உனக்கு உடம்பெல்லாம் சந்தனம். இன்னைக்கு தீத்தாக்கர ராக்கை விட்டு கொஞ்ச நேரம் நீ பதினெட்டு படிய விட்டுட்டா என் படிகருப்பு கொஞ்ச நேரம் அன்னைக்கு கிளப்புதுடா செங்குதுரே.
பதினெட்டாம் படி கருப்பா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா.
அந்த களியரி கம்மாய விட்டு என் சீமானே
ஓடி வாடா.
அந்த ஊத்தாங்கரையன் உனக்கு அறநூறு வருஷம் டேய் உனக்கு உடமரம் தாம்படுங்க.
என் சாமியே
கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு களிசேரி மந்தைய விட்டு நீ மினிக்கூர்ல கொஞ்ச நேரம் நீ இருக்கே என்று சொல்லி எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாச்சாடும் பிச்சருவா கருப்பு.
புடியருவா கருப்பு புடியருவா சாத்தாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாச்சாடும் பிச்சருவா உனக்கு விச்சருவா. யாரு புடியருவா அசையாத விச்சருவா.
ஆளுயரே புடியருவா சாத்தாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எடுக்கலாம் சல்லாடமா உனக்கு சல்லாடமா. சல்லாடத்தை விடமாட்டே அந்த அழகமல காலை விட்டு கொஞ்ச நேரம் விளையாடாடா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா ஓடி வாடா.
காலுக்கு தான் சலங்கையிட்டான் கருப்பேன் சலங்கையிட்டு இடமணிய மேமாத்து கருப்பேன் மேமாத்து.
காலுக்கு தான் சலங்கையிட்டா கருப்பே சலங்கையிட்டா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
படுத்தாது என் கலங்கடியா என் பார்வை வார்த்தை கீனாட்ட விட்டு அந்த கீனாக்கு அம்பு இறைச்சா ஆடாத பேய் ஆடும், இறங்காத சாமி இறங்கும். ஒத்த காலு சப்பானிய காணாம படுத்தது உடமரமா உனக்கு உடமரமா கல்லு புள்ள மயிராடா. கையில எடுத்தா முடிய கையில எடுத்தா எடவாழ குஞ்சாமட்டா கருப்பேன் குஞ்சாமட்டா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா வரம் தாராண்டா தங்க கருப்பு அழகமல
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
தந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மதுர கல்லழகே
மலையழக மதுர கல்லழகே.
எந்த சீறி பாயிரா சீறி பாயிரா. அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
அண்ணே பொய்யின சவுண்டு கேக்குதுண்ணே, எனக்கே ஒரு மாதிரி வந்துருச்சுண்ணே.
அமைதியாக உட்காருங்க. இந்த சாமியார் ஆளுக்கெல்லாம் பூசாரி இருந்தால் விபூதியாக போட்டுன்னு பாருங்க.
அண்ணே எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே. தயவு செய்து எல்லாரும் அப்படியே அமைதியா எல்லாம் இருந்த இடத்துல அப்படியே உட்காருங்கண்ணே, உட்காருங்க, அமைதியா உட்காருங்கண்ணே.
கழுத்தை பிடிச்சி இழுக்கிறேன் போ, நோட்டு கொண்டு வா, அப்புறம் படிப்போம். திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் சின்ன கோனார்பட்டியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் விழாவை முன்னிட்டு வருகின்ற ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஸ்ரீ vallithirumanam nadagam நடைபெறும்.
என்ன?
எம் வைரமணி அவர்கள் வேலன் வேடன் விருத்தன், Madurai M E Kalaiselvi Valli, T R Mahalingam அவர்கள் நாரதர், Veeramanikandan buffoon comic, Santhanalakshmi dance, S S Kalaimani மிருதங்க இது harmonium, M K Saravanan mridangam, Rupakan all round, Kovilpatti S S Shankar அவர்கள் சீன்தாளம், ஒளி அமைப்பு ஆண்டவர் சவுண்ட் சர்வீஸ் பன்னாங்கொம்பு. நாடகத்தை காண வருக வருகன இருக்கரங்குப்பி அழைத்திருக்கார் ஊர் பொதுமக்கள். சின்ன கோனார்பட்டி மறந்துடாதீங்க. வருகின்ற ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுல செவ்வாய்க்கிழமை இந்த நாடகம் நடைபெறும். எல்லாரும் போய் நாடகத்தை பாருங்கள். ஏ சாமியார்னால தவிர மற்றெல்லாம் உட்கார வேண்டியதானே. சாமி ஆடுறது உண்மையிலேயே நல்லது. என்னென்னா உன்னுடைய முப்பாட்டேன் உன் சாமியை நினச்சி கொஞ்ச நேரம் நீயே இந்த வர்ணிப்பெல்லாம் கேட்டேன்னா உன்னை அறியாமல் சாமி வரும். அப்படி வந்தால் ஆடிடணும். ஏன்னா சாமி அழைக்கும் போது உங்களுக்கு அறியாமையே இந்த கையில் இருக்க முடியெல்லாம் நட்டம் பண்ணிக்கும், ஒரு மாதிரியாக புல்லரிக்கும். அப்படி அரிச்சிட்டா அவனுக்கு சாமி இருக்குன்னு அர்த்தம். சாமி ஆடணும், இல்லைன்னா அது வந்து இதயத்தை பாதிக்கும். சாமி ஆடி. அதனால் சாமி ஆடினாலும் பூரா உட்காரு, எல்லாரும் உட்காரு. மறுபடியும் நாடகத்தை முதல்ல இருந்து ஆரம்பிப்போம்.
ஆமாண்ணே, வாங்கண்ணே போவோம்.
வாங்கடா போய் சாப்பிட்டு வருவோம். அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டையைச் சேர்ந்த எம் எம் சத்யபிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளே
உன்னை போட்டு நோண்டால்
ஏன் ஆண்டாளே அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்றான் கோபாலு ஐசிகப்புல எடுக்கிற ஆண்டா தண்டாளு சைட் அடிக்க ஐசிகப்புல எடுக்கிற ஆண்டா தண்டாளு.
அது நம்மாலு வேணாண்டா கோபாலு, அது நம்மாலு வேணாண்டா சீம்பாலு.
வேணாண்டா கோபாலு செஞ்சினுக்கான் செஞ்சினுக்கான் செஞ்சினுக்குத்தான்
தான் என் சின்ன பேண்ட் மேல ஒரு கணக்கு தான்,
செஞ்சினுக்கான் செஞ்சினுக்கான் செஞ்சினுக்குத்தான் எசின்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்கு தான்.
கஞ்சனுக்கு தான் என் சின்ன பேண்ட் மேல ஒரு கணக்கு தான். என்னடா இந்த பாட்டு காடுது அது?
சாமியாடா
தப்பாங்குத்து சாமியா? அதுக்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறார் அன்பு அண்ணன். காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது சரி முருகன் சவுண்ட் சர்வீஸ், கோயில்பட்டி உரிமை K V P Azhagar, K V P Nagarajan. எத்தனை பேரு?
ஒரு மேடை போடட்டுமா கூட பொம்மை கூட ஒரு மாலை போடட்டுமா பசமுள்ள பாடி பாட்டு கட்டும்
பாண்டியரே பவளரே
நெத்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு
ஆமா
நெத்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமீனா வாங்கிக்கிட்டு வாங்கி கட்டு கூறப்பட்டு கண்ணால நூறு வெள்ள போடுகிற பொம்பளை உள்ளூர ஊருதைய தேன் கண்ணால நூறு வெள்ள போடுகிற பொம்பளை உள்ளூர ஊருதையா முத்தாரந்தா வித்தாரந்தா அரையா
ஒட்டு வச்சு விட்டு பசமுள்ள பாண்டியரே பவளரே
பசமுள்ள பாட்டு கட்டும் கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினம்
ரத்தினமே
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச
ரத்தினமே
நித்திரைய விட்டு புட்டு ஒரு ஊரா ஒரு ஊரா சுத்துறமே கட்டான காலையிலு காலை இந்த அம்பல நிக்காம கனவு வரும் கட்டான காலையிலு காலை இந்த அம்பல நிக்காம கனவு வரும்
ஒன்னாட
வித்தாரந்தா
ஓ
பசமில்ல பட்டு கட்டும் பாவாடை.
பாண்டியரே பாவலரே.
ஆத்தாடி நான் முடிச்சாலும் நீங்க முடிக்கிற மாதிரி இல்லையே. என்ன மாமா நேத்திலிருந்து கிளம்புனதுன்னு அடங்கலையோ? உங்களுக்கு எதுவும் பிடிக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா நீ பாடுறது.
என்ன பிடிச்சிருக்கு? மனசு பிடிச்சிருக்கா?
ஆ
அண்ணே உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏன் அப்படி கேக்குறீங்க?
தங்கச்சி தங்கச்சி
அண்ணே நம்ம என்ன வேலையா வந்திருக்கோம்னே, நம்ம என்ன வேலையா வந்திருக்கோம் சொல்லுங்க. நீங்க நீ ப்ரோக்ராம் கூட்டி வந்த மாதிரி தெரியல. ஏன் கேக்குறேன்னா, ஆமா சந்தோஷமா இருக்கீங்களா? ஆ நல்ல சந்தோஷங்கிற கடுப்பா சொல்றாதையும்.
சத்தியோ,
ஓ
அது பேரு பிரியோ, உன் பேரு சத்தியோ.
ஏன் சொல்றேன்னா சந்தோஷப்படுத்தலாம்னு கேட்கிறேன் உங்களை.
ஆ கண்டிப்பா.
படுத்தவா? நேற்று மாதிரி பாடாப்படுத்திடுவோம் அப்புறம். பரவாயில்லையா? எங்கிட்டாவது ஆளு நம்மளை விழுந்து தொலைச்சிடாம. ஐயோ அவருக்கு முடி இடம் கொடுங்க உட்காரட்டு. உங்க ஃப்ரெண்டா? பொண்ணா படிச்சல ரெண்டு பேரும்? ஆமா அப்படித்தான் பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும். மெத்தல மடிச்சு கொடு மாமா, மத்தல
மத்தத வெளியே சொல்லலாமா?
மெத்தல மடிச்சு கொடு மாமா, மெத்தல
மத்தத வெளியே சொல்லலாமா?
புட்ட பார்த்து நீங்க புட்டு போடு, காம்ப கொஞ்சம் கிளி போடு, மேலும் கீழும் உதட்டுகள் செவக்கது வெத்தல உங்க வெத்தல வெத்தல மடிச்சு கொடு மத்தல வெளியே
மடிச்சு கொடு மானே, மத்தத வெளியே சொல்ல மாட்டேன்.
பாட பார்த்த நஞ்சை இப்ப புஞ்சையாச்சு.
ஏ வானம் பார்த்த லஞ்சம் இப்ப புஞ்சையாச்சு,
ஆமோ
வானம் பார்த்த லஞ்சம் இப்ப புஞ்சையாச்சு.
ரொம்ப ஆர்வமாட்டானே புஞ்சையில. வான பார்த்த நஞ்சை புஞ்சையாச்சு, பாடுபட்ட சாதிப்பட்ட பக்கமாச்சு, சொருகில தண்ணிகில என்ன பேச்சு, அஞ்சு ஆண்டு திட்டமெல்லாம் எங்க போச்சு, ஈ காமாச்சு எதுக்கு ஆராய்ச்சி?
போட ஏ காமாச்சி, எதுக்கு ஆராய்ச்சி?
மாமா சாமத்தில பாத்துக்க சங்கத்திய கேட்டுக்க, சாமத்தில சங்கத்திக்க சங் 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 சங். ஏப்பா என்ன அதுக்கு மட்டும் இவ்வளவு அழுத்தமா வச்சுக்கிறீங்க?
என்ன அந்த சங்கு எடுத்து காமி, சங்கு சங்குங்குது.
சங்கதி இருக்கு உங்கள்டையும் பாருங்கய்யா. இழுக்கவா? இழு பொறுமையா போடுவோமா? பொறுமையா போடுங்க சந்திரமாமா. ஒரு கிளாஸ்மேட் வருத்தப்படுறாருல. வண்ணம் பார்த்த நஞ்சை இப்போ புஞ்சையாச்சு,
போடு வானம் பார்த்த லஞ்சம் எப்போ புஞ்சையாச்சு.
நான் அருளே போசு எது இல்லைன்னா ஏத்துக்க மாட்டேங்கிற.
ஏங்க வரவா? என்ன அமைதியாட்டிங்க? ஒரு மரியாதைக்கு அண்ணே வரவானே.
வா சத்தியோ சத்தியோ.
அண்ணே ஒரே யோசனையில இருக்காரு.
ஏமா
வர சொல்லு, வர சொல்லுவோமா வேணாமா, இல்லை வந்த வழியிலே போவோமா இருப்போமா?
நீ வாடா தங்கச்சி, நீ வாடா தங்கச்சி, நீ வாடா.
எப்படி அண்ணன் பாரு, வாடா என் தங்கச்சின்றாரு.
டான்ஸ் ஆடி தானே வர போற.
ஆமா, வேற என்ன பண்ண போறீங்க வந்து?
ஆமா வாடா சத்தியோ.
நீங்க அமுக்குங்கண்ணா. ஆடே இவ்வளோ அழகா வாசிக்கிறீங்களே, வரும்போது அந்த கையில எங்கே வச்சிருந்தீங்க?
கையெல்லாம் கன்னத்துல வச்சிருந்தேன்.
உன் கை மட்டும் ஒரு சும்மா இருக்காதே, பணமரத்த கை. அண்ணன் நீங்க பேக்கில் தான் வச்சிருந்தீங்களா?
ஓ
எதுக்கெல்லாம் வச்சுக்கோங்க. ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலுக்கேற்ற மயிலு நானு தான். பிகரு பிகரு தான், சூப்பர் பிகரு தான், பிகருக்கேற்ற மயிலு நானு தான். டச்சு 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 என்ன டச்சு மீ, கிச்சு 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 என்ன கிச்சு மீ, அட ஏழு மணிக்கு மேல நானு இன்ப ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலுக்கேற்ற மயிலு நானதா.
என்பலட்சுமி.
மாமரதேமா, நீங்க எப்படி பெண்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா மாமா? சாமியார் மாதிரி இருக்கீங்களே, கழுத்துல ஒரு பாசி, நெத்தில ஒரு நாமம், சும்மா போட்டிருக்கீங்களா? போலி சாமியாரா நீங்க? சும்மா வரவா அண்ணே போவா.
போமா போமா.
ஏனே?
வந்தமா டக்குன்னு போய் முடிச்சுட்டு போயிருந்தோம்.
ஆ, நீ எங்க போனாலும் அவசரத்திலே இரு, அவசரத்துக்கு பிறந்தவர். சின்ன ராசாவே, பொறுமையா தான் போகணுமா? உன் ஃப்ரெண்டு சொல்றாரு பாரு. சின்ன ராசாவே சித்தரும்பு ஒண்ணு கடிக்குதா, உன்னை சேராம
அடிக்கடி ராத்திரி துடிக்குதா
வாங்கின பூவும் பத்தாது, வீசுற காத்தோ நிக்காது, அட முச்சுக்கு முச்சுக்கு ராவலா வெச்சுக்கு ராசாவே ராசாவே ராசாவே
ராசாவே, சிட்டரம்பு ஒண்ணு கடி
புடுங்குதா புடுங்கட்டும்.
துடுங்குதா.
கண்ணங்கரன்னு வச்சிருக்கிற என்ன வச்சிருக்கிய?
அது கல்லு
அதை ஏறிட்டு வந்த கிளவிட்ட கல்லா?
ஆயுதம் படத்தேன் தேய்க்கிறதுக்கு.
கேட்கிறக்கா கேட்கிறவங்க சைஸே சரியில்லையே. அண்ணே ஆள்றவண்டு வரவா? போகிற மாதிரி ஒன்றும் இல்லை, பார்க்குற மாதிரி ஒன்றும் இல்லை, அவர் யாருக்கும் காட்டுறதும் இல்லை. கண்ணங்கரேன்னு கடைஞ்சான்னு கேட்டேன், அது கல்லாம் இலவட்ட கல்லாம், வேற என்னமோ நினச்சிட்டேன். ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா, ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாமா ஏ மாமா, மோரோசானா உன்னோடு பேராசாவி வந்தாரு ஏச்சில்ல குட்டி. ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா.
திறந்து திறந்து பாக்குற.
அதை நான் பார்த்ததுதான். அதுலனே சங்கு வச்சிருந்தீங்களே,
சங்கு மேல அவ்வளோ ஒரு கண்ணா இருக்கு.
ஊரு ஊருக்கு சங்கோட தெரியலையே, தெரியுது எப்படி?
என்ன சங்குன்னா ரொம்ப பிடிக்கும் போலயே.
அது உள்ள பேக்குள்ள இருக்குனே, நீங்க வச்சிருந்த பேக்குள்ள இருக்கா? அப்பப்போ எடுத்து ஊதுங்க, அப்பதான் கிளுகிளுப்பு உண்டாகும். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
சிட்டாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரே.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளாம். அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளாம்.